இப்போதான் மூஞ்சி அப்படி திருப்பிக்கிட்ட போக மாட்டேன்னு, அண்ணா கூட போகிட்டு போக மாட்டேன்னு. ஆ ஏன் பாப்பா அதுக்குள்ளே என்ன? ஆ எத்தனை முத்தம் தான் கொடுக்கறது?
நல்ல பிள்ளை மணி, நல்ல பிள்ளை மணி.
ம் சலிக்கவே சலிக்காது. ஏ பாப்பா கிளி, ம் பாப்பா கிளி
இறங்குறது இல்லையா?
இறங்குறது இல்லையா?
இறங்குறது இல்லையா?
இறங்க மாட்டியா?
இன்னைக்கு பிள்ளை இங்கே தானே.
சலிக்கிறதே இல்லை ஏன் பாப்பா உனக்கு? ஆ கொஞ்சிட்டே இருந்தாலும் எவ்வளோ கொஞ்ச நாள் சலிக்கிறதே இல்லை ஏன் பாப்பா?
போடா, உன் வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு போ.
ம் போங்க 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 அண்ணா ரூமுக்கு. ஐயோ ஐயோ, சும்மாவே நீ வரமாட்டியே இந்த ரூமுக்கு. ஆ அப்பாடா, எப்படா இறங்கி ஓடலான்னு பார்த்துருப்பானே. எப்படியா தப்பிச்சு ஓடி விடுன்ற மாதிரியே பார்த்துட்ருப்பானே.
எப்படியாவது ஓடிடு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு, அண்ணா ரூமுக்கு சும்மாவே வரமாட்டேன். ஏன் பாப்பா கேலி பாரு, அங்கே ஒரு மாங்காய் இருக்குது பாப்பா. அண்ணன் மாங்காய் சாப்பிடவே இல்லை. பாரு, ஒரே ஓட்டம் ஓடிட்டா எப்படி. உன் ரூமுக்கு மட்டும் வரமாட்டேங்கிறான். பாப்பா இங்கே பாரு, ஏன் அண்ணா ரூம்லேருந்து ஓடி வந்துட்ட?